இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை யோபுவின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். யோபுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது யோபு ஆண்டவருக்கு பயந்த ஒரு மனிதன், உத்தமமாய் வாழ்ந்தவன், சன்மார்க்கமாய் வாழ்ந்த ஒரு மனிதன், தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகினவன் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஆனால் அவனுடைய வாழ்க்கையிலே சத்துருவாகிய பிசாசானவன் அவனை சோதித்த பொழுது எல்லாவற்றையும் இழந்து போன காட்சியை குறித்து வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை அவன் சரீரத்திலே கொடிய வியாதி அவனை பிடித்து கொண்டது. அவன் ஓட்டை எடுத்து சுரண்டி கொண்டிருந்தான். அப்பொழுது அவன் ஆழமாய் நேசித்த மனைவியும் அவனை பார்த்து, தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்று சொன்ன ஒரு வார்த்தையை நாம் அறிந்திருக்க முடியும். ஆனால் இவைகள் எல்லாவற்றிலும் யோபு கர்த்தருக்கு விரோதமாய் பேசவில்லை, கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்யவில்லை. மாறாக அவன் கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் என்னை கொன்று போட்டாலும் நான் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன் என்று சொல்லி ஆண்டவரையே சார்ந்து அவன் காணப்பட்டான். எனவே அவன் தன்னுடைய வாழ்க்கையிலே பெரும் துயரமான பெரும் பலவீனத்தோடு கூட மிகப்பெரிய வியாதியோடு கூட போராடி கொண்டிருந்த பொழுது என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று விசுவாச அறிக்கை செய்தான். எஸ், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிரோடு கூட இருக்கிறார். ஆண்டவர் உயிரோடு கூட இருக்கிறார். அவர் என்னை நடத்துவார், அவர் எனக்கு சகாயம் பண்ணுவார் என்று நம்பி காணப்பட்டான். அப்படி நம்பின அந்த வாழ்க்கையிலே ஆண்டவர் அவனுடைய முன்னிலைமையை பார்க்கிலும் பின்னிலைமையிலே இரண்டத்தனையான ஆசீர்வாதங்களை கொடுத்து அவனை பலமாய் ஆசீர்வதித்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கையிலே நீ மிகுந்த பலவீனத்தோடு கூட காணப்படலாம், மிகுந்த சோர்வோடு கூட காணப்படலாம். நான் என்ன செய்வேன் என்று சொல்லி நீ கலங்கி இருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். விசுவாசத்தோடு கூட என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லுங்கள். அவர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்வார். நீங்கள் அதிசயங்களை காண பண்ணுவீர்கள். உங்களுடைய முன்னிலைமையை பார்க்கலும் பின்னிலைமையிலே ஆண்டவர் இரண்டத்தையான ஆசீர்வாதங்களை கொடுப்பார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும்.
பிரசன்னம் அவர்களை பலமாய் சூழ்ந்து கொள்ளட்டும். இந்த பலவீனத்தோடு கூட இருக்கிறவர்களுக்காக, கலகத்தோடும் மன கிளேசத்தோடும் இருக்கிறவர்களுக்காக உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே விடுதலை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தினாலே சுகம் உண்டாகட்டும். யோபுவினுடைய முன்னிலைமையை பார்க்கிலும் பின்னிலைமையை இரட்டிப்பான நன்மையினாலே நிரப்பினீரே, அதே கிருபை ஆண்டவரே உம்முடைய வசனத்தை ஏற்று விசுவாசிக்கின்றவர்களுக்குள்ளே இரட்டிப்பான நன்மைகள் காணப்படட்டும். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன்.